பனை மரம் பாலைவனத்துல கூட வரும்னு சொன்னாங்க, ஆனா தமிழ்நாட்டுல செத்துக்கிட்டு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா தமிழ்நாடு மிக மோசமான பாலையாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன் இது நடக்குது? இந்த விவசாயத்துல பயன்படுத்துற ரசாயனங்கள் நம்ம சுற்றுச்சூழலை பாதிக்குது. அது பூமிக்குள்ள இறங்குது, மழை தண்ணியோட சேர்த்துக்கிட்டு இறங்குது. ஆனா முன்னூறு அடிக்கும் கீழே இருந்து குடிக்க தண்ணி எடுத்தீங்கன்னா அதுவும் விஷமாவே இருக்கு. எங்கெங்கேயோ சுத்தி அந்த புல்லு வைக்கோலு இதை திங்கிற மாடுக்குள்ள விஷம் போயிடுது. மாடு குடுக்கிற பால் விஷமாயிடுச்சு. பாலை குடிக்கிற பெண்ணுக்கு விஷமாயிடுச்சு. பெண் வந்து குழந்தை பெற்று பால் கொடுக்கும் போது தாய்ப்பாலே விஷமாயி போச்சு. இதை விட ரொம்ப மோசமான ஒரு நிலைமை உலகத்துல வேற எங்கேயும் வர முடியாதுன்னா, ஒரு தாய் தாம் பெற்ற குழந்தைக்கு கொடுக்கறையே விஷத்தை கொடுக்குறா அப்படின்னு சொன்னா இது உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நம்ம ஒரு ரொம்ப மோசமான ஒரு நிலையில இருக்கோம். அப்ப இதுல இருந்து விடுபடுவது எப்படி?
என் பெயர் நம்மாழ்வார். என் பிறந்த ஊர் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கு. நான் அடிப்படையில் ஒரு விவசாயியோட பையன். நான் படித்து மேலுக்கு வரும்போது விவசாய பட்டதாரியா வெளியில் வந்தேன். விவசாய ஆராய்ச்சி நிலையத்தில் வேலையில் சேர்ந்தேன். அங்கே நடந்த ஆராய்ச்சி வேலைகள்லாம் வருங்காலத்தில் விவசாயிகளும் லாபம் போயிடும் அப்படிங்கிற ஒரு புரிதலை உண்டு பண்ணுது. அதெல்லாம் அரசு துறையை விட்டு வெளியில வந்தேன். அதனால களக்காடுல திருநெல்வேலி மாவட்டத்தில் சமூக சேவகனா நான் வேலையில சேர்ந்தேன். அந்த வட்டாரம் முழுதும் விவசாய முன்னேற்ற வேலைகளை செஞ்சோம். பத்து ஆண்டுகள் கழிச்சு கணக்கு பார்க்கும்போது விவசாயிகள் எல்லாம் கடனாளியா இருந்தாங்க, வியாபாரிகள் எல்லாம் பணக்காரங்களா இருந்தாங்க. ஏதோ தவறு செஞ்சிட்டோங்கிற புரிதல் வரும்போது நான் மலைகள்ல மக்களோட வாழ ஆரம்பிச்சேன். அப்ப மக்கள்கிட்ட இருந்து கத்துக்கொள்ள ஆரம்பிச்சேன். நம்ம செஞ்ச பெரிய தப்பே நாம சொல்லிக் கொடுக்க புறப்பட்டதுதான். அதுக்கு பதிலாக கத்துக்கொள்ளணும்னு நினைச்சேன்.
நம்ம முன்னோர்கள் நம்ம நாட்டை வந்து நமக்கு சோலையா கொடுத்துட்டு போனாங்க. நம்ம பருவத்துலதான் இதை நம்ம பாலையாக்கி இருக்கிறோம். இப்ப நம்மளுடைய பிள்ளைகள்லாம் இருக்குது. இந்த பிள்ளைகள் எந்த குற்றமும் செய்யல. ஆனா குற்றம் செய்யாத பிள்ளைகள் தண்டனையை அனுபவிக்க போகுது. பரம்பரை காலத்துல குடிக்க தண்ணி இல்லாமலும் சாப்பிட உணவு இல்லாமலும் வேலைக்கு வாய்ப்பு இல்லாமலும் போக போகுது. அப்ப அதை நம்ம பாத்துக்கிட்டு இருக்க போறோமா? மனிதர்களை மட்டும்தான் சுயநலத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம வேலை செய்ய முடியும். அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. இப்ப காக்கா வந்து எரும மாட்டு முதல்ல உட்காந்து அது புண்ணை கொத்திக்கிட்டு இருக்கும். எருமாட்டுக்கு வலிக்கும்னு காக்கா தெரியுமா? தெரியாது. ஆனா அது எருமாட்டுக்கு வலிக்கும்னு நமக்கு தெரியும். அதுதான் மனிதருடைய இந்த பகுத்தறிவுக்குரிய அம்சம். அதனால மனிதர்களை என்ன செய்யணும்னா தனக்காக மட்டும் வாழ்ந்தோன்னு இருக்கக்கூடாது. அது அது மிருக வாழ்க்கை. மனித வாழ்க்கை வாழணும்னா மற்றவர்களுக்காகவும் யோசிக்கணும், வருங்காலத்துக்காகவும் யோசிக்கணும். அப்படி ஆனா நம்ம என்ன வேணும்? மரம் நடணும். குழந்தையில இருந்து முதியவர் வரல ஆளுக்கு அஞ்சு மரம் நடணும். அஞ்சு வருஷத்துக்கு அதை காப்பாத்திடணும்.
அப்படின்னா அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா உங்க நாட்டுல ஐநூறு கோடி மரம் பழம் கொடுத்துக்கிட்டு இருக்கும். எந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கும் செலவழிச்சதை விட குறைவா செலவாகும். எந்த ஐந்தாண்டு திட்டத்திலையும் விளைந்த பலனை விட கூடுதலா பலன் இருக்கும் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுல ஆறு கோடி பேர் இருக்கிறோம். ஆளுக்கு ரெண்டு மரம் நட்டோம்னா பன்னெண்டு கோடி மரமாச்சு. இந்த பன்னெண்டு கோடி மரத்தை அடுத்த பத்து வருஷங்கள நம்ம நட்டா போதும். இப்படி சின்ன அளவுல திட்டம் போட்டு நம்ம செயல்படுத்துறோம். அப்படியானா இந்த தமிழ்நாடு பாலையாகும்னு யாரெல்லாம் கணிச்சிருக்காங்களோ அவருடைய அந்த அறைகோள் இருக்குல்ல, அவருடைய எச்சரிக்கை அதெல்லாம் முறியடிச்சது மாதிரி இருக்கும். நாம மனிதர்கள்னு காட்டிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். தமிழர்கள் நாங்கள் மனிதர்கள், நாங்க வந்து எங்களுடைய எதிர்காலத்தை நாங்க வரையறுப்போம். நாங்க சின்ன பிள்ளையில இருந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறோம். அதை நடைபடுத்த முறைப்படுத்துவதற்கு இந்த பசுமை கரங்கள் ஒரு வாய்ப்பா இருக்கு.
மரங்கிறது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டாக்கா, அந்த மேகத்தை வந்து அப்படி மழையா மாத்துது. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை வந்து கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரம் அடி உயரத்துல இருக்கு சராசரியா. சில இடத்துல இன்னும் தூக்கலா இருக்கு. அது அடுக்கடுக்கா இருக்குது. அதுல இருநூறு அடி முன்னூறு அடி உயரத்துக்கு மரக்கூட்டம் இருக்குது. அதுல கொடி கிடி செடியெல்லாம் பின்னி கிடக்குது. அப்ப அது என்ன பண்ணுது, அரபு கடல்ல இருந்து வர்ற மேகத்தை அது மழையா மாத்துது. மேகங்கிறது என்னன்னா நீர் துளிகளும் கரியும் தூசும் சேர்ந்தது மேகம். அப்ப அது இப்ப நம்ம இந்த இதை நினைச்சிட்டு இப்படி உதறினேன்னா அப்படி காத்துல போயிட்டு இருக்கும் பாத்தீங்களா, அதான் திவலைகள். அந்த திவலைகளை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சீங்கன்னா கனமாயி அது கீழே இறங்கும். அப்ப இந்த மரக்கூட்டம் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை தருது. அது மேகத்தோட சேர்ந்ததையும் அங்க இருக்கிற நீர்த்துளி கனமான துளியாகி கீழே இறங்குது. அதான் ரெயின்ஃபால். மேகத்தை மழையா மாத்துறது மரக்கூட்டம் தான் செய்யும். தென்னை மரம் செய்யாது. வெறும் தென்னை மரமா செய்யணும் செய்யாது, வெறும் வாழை மரமா செய்யணும். மரக்கூட்டம் அங்க இருக்கணும். அப்ப அந்த குளிர்ந்த சூழல் வந்து குளிர்ந்த காற்று பட்டதையும் அது கனமாயி. நான் இளமையா இருக்கும்போது எங்க ஊர் வாய்க்கால் பாலத்து மேல ஏறி இருந்து குட்டிக்காரன் நிச்சேன் தண்ணிக்குள்ள. அந்த வாய்க்கால்ல இப்ப தண்ணி போல. கோடையில கபடி விளையாண்டோம், அந்த இடத்துல மணல் இல்லை. அந்த கல்லை விட்டா நெல்லிக்காய் கொட்டிக்கிட்டு இருந்துச்சு, அந்த நெல்லிக்காய் மரம் அங்க இல்ல. அந்த ஞாயிற்றுக்கிழமைகள்ல அந்த நாவல் மரத்துல ஏறி ஒருத்தன் உழுக்குனான்னா எல்லாரும் பழம் பறிக்க திம்பாங்க, அந்த நாவல் மரம் இல்ல. அந்த உப்பையும் மிளகா பொடியும் வச்சுக்கிட்டு உள்ள நுழைஞ்சானாக்கா மாங்காய் பறிச்சு தின்னுபிட்டு வருவோம், அந்த மாந்தோப்ப காணோம். எங்க பார்த்தாலும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உள்ள நுழைஞ்சு தேக்கு மரமா நட்டு வச்சிருக்கு. அந்த கரையில மாடுகள் வரிசையா போயிட்டே இருக்கும், அந்த மாடுகள் எல்லாம் காணோம். அந்த நெல்லை அறுத்த பிறகு எங்க பார்த்தாலும் உளுந்து செடி வளர்ந்து நிக்கும், அந்த உளுந்து செடியை காணோம். மக்களுடைய மூஞ்சி எல்லாம் சிரிப்பா காணோம். ஏன் இப்படி நடந்திருக்குன்னு பார்த்தேன். ஒவ்வொரு ஊருக்கும் ரெண்டு ரெண்டு வண்டி வந்துட்டு போகுது. ஒரு வண்டிக்கு பேரு லாரி, இன்னொரு வண்டிக்கு பேரு பஸ். இந்த லாரி விளைஞ்சதெல்லாம் வாரிட்டு போயிடுது. அந்த விளைஞ்சதை வீட்டுல கொண்டு போய் வைக்கிறது கூட அவன்கிட்ட வண்டியும் கிடையாது, மாடும் கிடையாது. அந்த குறைச்ச விலையை கொடுத்துவிட்டு அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் வாரிட்டு போயிடுது அந்த லாரி. அப்புறம் பஸ் என்ன பண்ணுது, ஆளெல்லாம் தூக்கிட்டு போகுது. அவன் பையில இருக்கிற பணத்தெல்லாம் பிடிக்கிட்டு திருப்பி கொண்டாந்து விட்டுட்டு போயிடுது. இதுக்கு பேரு டெவலப்மெண்ட். அறுபத்தி மூணு வருஷமா இந்தியாவில் நடந்த டெவலப்மெண்ட்ல தேங்காயா இருந்த கிராமங்கள்லாம் கொட்டாங்குச்சியா போச்சுன்னு. இதுக்கு மேல அந்த தபோல்கார் ஒண்ணு சொல்லி கொடுத்தார். என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, ஒரு இருபது வகையான விதைகளை கலந்துகிட்டு தோட்டத்துல விதைச்சிடுறாரு.
அந்த இருபது வகையான விதையும் டுவெண்ட்டி கைண்ட்ஸ் ஆஃப் சீட்ஸ் அது அப்படி ஜெர்மன் ஆகி மேல வரும்போது ஒரு அறுபது நாள்ல மடக்கி உழுதுடுறது, மண்ணுல லோட்டா வெட்டுற வச்சுட்டு உழுறது. அப்போ ஐம்பது வருஷமா கெடுத்திருந்தீங்கனாலும் ஒரு அறுபது நாள்ல ரெண்டு மாசம் மூணு மாசம் இந்த பூமியை மாத்தி காட்டுறோம். அப்ப என்ன இருபது வகையான விதைகள்னா, நாலு தானியம், நாலு பருப்பு, நாலு எண்ணெய் வித்து, நாலு வாசனை பொருள்கள், நாலு உரச்செடிகள், ஐநான்கு இருபது. மறுபடியும் விளக்குறேன் பாருங்க. நாலு தானியம்னா சோளம், கம்பு, திணை, சாமை, கேழ்வரகு, இல்ல ஏதோ ஒரு நாலு. அப்ப நாலு பருப்புன்னா பாசிப்பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, கொள்ளு, துவரை, அவரை, மொச்சை, ஏதோ ஒரு நாலு. நாலு எண்ணெய் வித்துன்னா ஆமணுக்கு, நிலக்கடலை, எள்ளு, சூரியகாந்தி, சோயா மொச்சை, ஏதோ ஒரு நாலு. அப்புறம் நாலு வாசனை பொருள்னா நம்ம அஞ்சரை பெட்டியில சமையலறையில நாலு தான் முளைக்குது. ஒன்னு கடுகு, இன்னொன்னு சோம்பு, மூணாவது வெந்தயம், நாலாவது மல்லி. அஞ்சு உரச்செடியில நாலு, தக்கப்பூண்டு, சணப்பு, அகத்தி, செம்பை, நரிப்பயிறு, பனிப்பயிறு, இது ஒரு நாலு. ஐநான்கு இருபது விதைகள். ஏக்கருக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ. அது என்ன பண்ணும், பொடி விதையெல்லாம் தனியா மிக்ஸ் பண்ணிக்கணும், மண்ணோட குப்பையோட. நடுத்தரமா இருக்கிறதெல்லாம் தனியா மிக்ஸ் பண்ணணும், பெருசாக்கெல்லாம் தனியா வைக்கணும். மூணு ரவுண்டு அப்படி ஏக்கர்ல அப்படி விதைச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னாக்க அது அப்படி ஒன்னொன்னு முளைச்சு வளர ஆரம்பிக்கும். அது வந்து கிட்டத்தட்ட பாதி செடி பூவுக்கு வர்ற நாள் தான் அந்த அறுபது நாள். அந்த அறுபது நாளை மடக்கி உழுதுட்டு ஒரு பத்து நாள் காலி விட்டீங்கன்னா அது மக்கி அந்த நிலம் வந்து விதைப்புக்கு தயாராயிரும். அதுக்கப்புறம் எதனாலும் விதைக்கலாம்.
அந்த ஒரு ஆசாரியாரு ஒரு மரத்தை பாக்குற நேரத்துல இது நாக்காளிக்காகுமா கலப்பைக்காகுமான்னு பாக்குறாரு. ஒரு வியாபாரி பார்க்கும்போது இது விறகுக்காகுமா அல்லது சட்டத்துக்காகுமான்னு பாக்குறாரு. இன்னொருத்தர் பாக்குற நேரத்துல இதை ஏதாவது கால்நடைக்கு இலைய கொடுக்கலாமா காய கொடுக்கலாமான்னு பாக்குறாரு. இத பட்டு போன குச்சி வந்து விறகுக்காகுமான்னு இன்னொரு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்குது. ஆனா நம்ம ஆன்மீகத்துல பட்டுள்ளவங்க, இயற்கையை நம்ம நேசிக்கிறவங்க, அதை நம்ம சகோதரனா பாக்குறோம். முற்காலத்துல கூட நம்ம மக்கள் அப்படிதான் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சகோதரியா பார்த்தாங்க, தெய்வமா பார்த்தாங்க, தாயா பார்த்தாங்க. எங்க பார்த்தாலும் ஒவ்வொரு கோயிலையும் இது வழிபாட்டுக்குரிய ஒரு பொருளாகவே மரங்கள் இருந்துகிட்டு இருக்கு.
ஒரு தேசத்துல பூமி வளமா இருக்கணும், அந்த வாழுகின்ற மக்களுடைய தேவைகள் நிறைவு செய்யணும்னா காடுகள் இருக்கணும். காடுகள் தான் பருவமழைக்கு ஆதாரமா இருக்கு. காடுகள் தான் நிலத்தடி நீர் மேம்படுறதுக்கு காரணமா இருக்குது. காடுகள்ல பல வகையான மக்களுக்கான வருவாய்கள் இருக்கு. காடுகள்ல மக்களுடைய நோய் நீக்கிறதுக்கான மருந்துகள் இருக்குது. காடுகள்ல நம்ம கால்நடைகளுக்கான தீவனம் இருக்குது. காடுகள்ல பூமிக்கடியில பூமிக்கு மேல தண்ணி இருக்குது. மனிதன் வேண்டான்னு கழிக்கிற புல்லு பூண்டு அந்த வைக்கோல் இவைகளைத்தான் அந்த ஆடு மாடு திங்குதுன்னு. அது வேண்டான்னு கழிக்கிற சாணியை அந்த புழு சாப்பிடுது. அந்த புழுவை கோழி சாப்பிடுது. கோழி வந்து முட்டையும் இறைச்சியும் கொடுக்குது. அது போடுற எச்சத்தை வந்து பாக்டீரியா சாப்பிடுது, பங்கஸ் சாப்பிடுது, காளான் சாப்பிடுதுன்னு. அவங்க எல்லாத்தையும் மண்புழு விழுங்குது. மண்புழு வேண்டான்னு கழிக்கிறது தண்ணியில கழிச்சு செடி உறிஞ்சுது. அதில் தக்காளி பழம் வருது, அந்த நெல் வருது, கோதுமை வருது, ஆப்பிள் வருது, எல்லாம் வருதுன்னு. இது பேர் உணவு சங்கிலின்னு பேர். உணவு சங்கிலியில எந்த கணையும் முக்கியம் இல்லை, எந்த கணம் முக்கியம் இல்லைன்னு இல்லை, எல்லாமே சமம். உணவு சங்கிலியில ஒரு கண்ணி அப்படி விளக்கிட்டோன்னு சொன்னா சங்கிலி முழுசும் அறுந்து கிடக்கும். அவன் என்ன பண்ணிட்டான், அமெரிக்காக்காரன் அவன் ரசாயன உரம் விற்கணுங்கிறதுக்காக, அவன் எந்திரம் விற்கணுங்கிறதுக்காக அந்த வைக்கலை மட்டும் இல்லாம பண்ணிட்டான். ஆளோயிரம் இருந்த வைக்கல முழங்கால உயரத்துக்கு கொண்டு வந்துட்டான். வைக்கல் இல்லைன்னா மாடெல்லாம் கசாப்பு கடைக்கு போயிடுச்சு. இப்ப அவன் ஜாமான் எல்லாம் விற்குது, எந்திரங்களும் விற்குது, விதையும் விற்குது, ரசாயனங்களும் விற்குது, உரம் விற்குது, பூச்சிக்கொல்லி விற்குது, எல்லாம் விற்குது. அவங்க லாபம் வேணுங்கிறவெல்லாம் சம்பாரிச்சுட்டாங்க. ஆனா இந்தியாவில் இருக்கவன் மட்டும் என்ன பண்றான், தற்கொலை பண்ணிட்டு சாகுறான். ரெண்டரை லட்சம் பேர் பதினஞ்சு வருஷத்துல தற்கொலை பண்ணி செத்துருக்கிறான். இன்னும் வந்து இருபத்தெட்டு சதவீதம் பேர் பசியோட படுக்கைக்கு போயிட்டு இருக்கிறான்.
ஒருத்தன் ஒரு வாழைத்தாரை வெட்டுறதுக்கு, வளர்க்கறதுக்கு, உருவாக்குறதுக்கு பதிமூணு மாசம் அவன் வேலை செய்யறான். மூணு கம்புகளை கொடுத்து முட்டு கொடுக்குறான். ஒரு சின்ன சுழல் காத்தடிச்சா இடுப்பு முறிஞ்சு விழுந்துரும் அந்த வாழை. அவனுக்கு இந்த பதிமூணு ரூபா வருது. ஆனா அதை ரெண்டு நாளா கொண்டு போய் திருவனந்தபுரத்துல விற்கிற வியாபாரிக்கு பதிமூணு ரூபா போகுது.
இடைத்தரகருக்கு தான் லாபமா இருக்கு.
அவருக்கு தான் போகுது. அதாவது எவன் வந்து டிராக்டர் உண்டு பண்ணானோ அவன் கோடீஸ்வரனா இருக்கான், எவன் ரசாயன உரம் உண்டு பண்ணானோ அவன் கோடீஸ்வரனா இருக்கான், எவன் பூச்சி மருந்து தயாரிக்கிறானோ அவன் கோடீஸ்வரனா இருக்கான், ஸ்ப்ரே தயாரிக்கிறவன், தார்பாய் தயாரிக்கிறவன் கூடியிருக்கான். நம்ம அதே மாதிரி நம்ம விவசாய பொருளை வாங்கி போய்க்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான், கோழியை வாங்கி போய்க்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான், முட்டையை வாங்கி போய்க்கிறவன் கோடீஸ்வரனா இருக்கான். விவசாயி மட்டும் தவணை பாக்கி இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா இவன் பொருளுக்கு இவன் வேலை முடிவு பண்ணல, அவன் பொருளுக்கு அவன் வேலை முடிவு பண்ணல. இந்த ஜப்பான்கார் மட்டும் நம்மளை யோசிக்க வச்சாரு. அவர் பேரு மசானோபு ஃபுகுவோகா. பூச்சிகள் நமது நண்பர்கள் இல்லையா? பூச்சி நமக்கு தேனு கொடுக்கலையா? பூச்சி நமக்கு பட்டு கொடுக்கலையா? பூச்சி நமக்கு அரக்கு கொடுக்கலையா? பூச்சி பூ பூவா போகுதே, அப்புறம் தானே விதையே பிடிக்குது. பூச்சி செலந்தி பூச்சி வலை கட்டி வச்சிருக்குது, அதுல இன்னொரு பூச்சி வந்து சிக்குது, அதுதான் செலந்தி பிடிச்சி சாப்பிடுது. இந்த தட்டாம்பூச்சி செடி செடியா போய் ஆராய்ச்சி பண்ணுது, அங்க இருக்கிற புழு பூச்சி எல்லாம் தட்டாம்பூச்சி தான் புடிச்சு புடிச்சு சாப்பிடுது. குளவி கூடு விட்டும் போது செடியில இருக்கிற புழுவை கொண்டாந்து வச்சுதான் தான் முட்டையை அதுல போடுது, அதுக்கப்புறம் தான் குளவியே இனப்பெருக்கம் நடக்குது. அப்ப நமக்கு நன்மை செய்யற பூச்சி எல்லாம் இல்லையா? தீமை செய்யற பூச்சி மட்டும்தான் இருக்குதா? நீங்க விஷம் தெளிக்கும் போது தீமை செய்யற பூச்சி மட்டும்தான் சாவுமா? இல்ல எத்தனை பறவைகள் இந்த பூச்சி பிடிச்சி திங்கிறதுக்காகவே இருக்குது. நீ பூச்சியை கொண்டுபிட்டீங்கன்னா அந்த பறவை பட்டி கிடந்து சாவாதா? அப்படி ஒரு சிந்தனையை உலக அளவுல அப்படி லேசா அப்படி திருப்பி வச்ச அந்த மசானோபு ஃபுக்குவோக்கா தான் எனக்கெல்லாம் முன்னோடியா இயற்கை விவசாயத்துல போயிட்டு இருக்கிறாரு. இந்த கருத்துக்களை தான் நான் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். உலக நாடுகள்லாம் கூடி முடிவு பண்ணியிருக்குது, இன்னும் சில ஆண்டுகள்ல பூமி வெப்பமாக இருக்கு, எதெல்லாம் காரணமா இருக்குதோ அதை நம்ம தவிர்க்கணும்னு. அப்படி காரணமா இருக்கிறத தவிர்க்கணும்னு சொன்னாக்கா இந்த ரசாயன உரங்களை தவிர்க்கணும்.
பூச்சி மருந்துகளை தவிர்க்கணும், ஒட்டு விதைகளை தவிர்க்கணும். விதைங்கிறது உள்ளூர்ல உற்பத்தி செய்யப்படணும். உள்ளூர்ல கிராமப்புறத்திலே மக்கள் அந்த நிலத்துக்கு வேணுங்கிற உரங்களை தயாரிக்கணும். ஆடு மாடுகள் வளர்க்கப்படணும். ஆடு மாடுகளோட பலன்களை நம்ம சாப்பிடணும். அப்படி ஆனாக்கா நம்ம என்ன செய்யலாம்னா, பூமி வெப்பமா இருக்க காரணமான முப்பத்தஞ்சு சதவீதம் நம்ம குறைக்கலாம். நாடு முழுவதும் எங்க பார்த்தாலும் மரம் வளர்க்கணும். பச்சை கொடையால போத்தணும். பூமிக்கு சூரியன்ல இருந்து வரும்போது புறப்படும் போது நெருப்பு, வர்ற வரல வெளிச்சம், தலையை தொட்டா நெருப்பு, ஆனா இலையை தொட்டா குளுக்கோஸ். அதனால பூமியை தொட்டு நெருப்பாகும் போதுதான் பூமி சூடாக ஆரம்பிக்குது. அதனால எங்க பார்த்தாலும் பச்சை கொடையால போத்தணும்னு சொன்னா மக்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. வருங்காலத்துல நம்ம சூழல் நல்ல சூழலா இருக்க போகுது. அது எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு இருக்க போகுது. இன்றைக்கு இளைஞராக இருப்பவர்கள் நாளைக்கு நல்ல வாழ்க்கை வாழணும்னு சொன்னாக்கா நம்ம செஞ்சிருக்கிற அநீதிகள் எல்லாத்தையும் உடனடியாக தடுத்து நிறுத்தணும்.
அமெரிக்கா கம்பெனிக்காரன் டபிள்யூ ஆர் கிரேஸ் கம்பெனிக்காரன் அவன் சொல்லிட்டான், இந்த வேப்பம் கொட்டையை இடிச்சு அதுல சாறு எடுத்து அதை செடி மேல தெளிச்சா எல்லா பூஞ்ச நோயும் குணமாயிடுதுன்னு கண்டுபிடிச்சு. இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், வேற எவனும் மருந்து இதுல தயாரிக்கப்படாதுங்கிறான். அது பேர் காப்புரிமைங்கிறான். அது அவங்களா எழுதி வச்சுக்கிட்டாங்க, பேட்டன் ரைட்னு எழுதி வச்சுட்டாங்க. அதை எடுத்து கேஸ் போட்ட போது அவன் ரெண்டு இடத்துல பேட்டன் ரைட் வாங்கினான். ஒன்னு அமெரிக்காவிலையும் ஒன்னு யூரோப்லையும். தொண்ணூத்தஞ்சுல கேஸ் போட்டு ரெண்டாயிரத்துல விசாரணைக்கு வருது. இந்தியாவில போன அஞ்சு பேர்ல நானும் போயிருந்தேன். நான் ரெண்டாவது நாள் அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி பெருசா ஆர்ப்பாட்டம் பண்ணோம். நாங்க அஞ்சு பேர் போயிருந்தோம், இருபத்தஞ்சு பேர் அங்கிருந்த நண்பர்கள் வந்து சேர்ந்தாங்க. கம்பெனிக்காரன் ஒரு ஆபீசரும் ஒரு வக்கீல் மட்டும் அங்க நின்றுட்டு இருக்கான். அப்ப நாங்க என்ன பண்ணோம்னு சொன்னா, அது முடிச்ச கையோட கையில ஒவ்வொருத்தர் ஒண்ணு வச்சிருந்தோம். அப்ப அங்க வந்தவன் வந்து மொத ஆளு அந்த ஜெர்மன்காரன் வந்து மொத ஆள்கிட்ட what is Thisna சொன்னாரு, நீம் லீஃப் அப்படின்னா. Neem leaf what for it is யூஸ்னா, இங்க பாரு அம்மை நோய் வந்ததுன்னா நீங்க பயந்து சாவுறீங்க, நாங்க வந்து அதைத்தான் இரவானத்துல சொல்லிட்டு உள்ள படுத்திருந்தோம்னா அம்மை குணமாகி போயிட்டே இருக்கும் அப்படின்னா. ஐசி அப்படின்னா. அப்புறம் what is Thisna அடுத்த ஆள்கிட்ட இது வந்து நீம் சீடு அப்படின்னா, இது வேப்பங்கொட்டை விதை என்ன, இது எதுக்குன்னா அந்த ஊசியில அதை குத்திட்டு விளக்குல இப்படி பிடிக்கணும், இது எரியும் போது அணைச்சிட்டு மூக்கில் வச்சு உறிஞ்சின்னா அங்க இருக்கிற வைரஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னா ஐசியா ஐசின்னுட்டு அடுத்தாப்புல வந்தான். இது என்னன்னு கேட்டான், இது நீம் கேக்குன்னா புண்ணாக்கு அப்படின்னா. இது எதுக்கு பண்றது அப்படின்னா, அந்த நெல் வயல்ல வாய்மடையில சாக்கில் வச்சு வச்சுட்டுனா தண்ணி இறங்கி ஏறும்போது நிலத்துக்கிற பூச்சியெல்லாம் செத்து போயிடும், நோயெல்லாம் செத்து போயிடும், பயிர் அதுக்கப்புறம் ஆரோக்கியமா வளரும்னா ஐசி அப்படின்னா அவன். அடுத்தாப்புல ஒருத்தன் வந்தான், அந்த வேப்பம் இருக்க வச்சுருந்தான் ஒரு ஆளு. What is Thisna, இது டூத் பிரிக்கு அப்படின்னா. டூத் பிரிக்கு அப்படின்னா ஆ பாரு உங்க எல்லா ஹோட்டல்லையும் வா அந்த கேஷியர்கிட்ட வச்சிருக்க பாரு, அதை சாப்பிட்டு வந்த பிறகு அதால குத்துனா ரத்தம் வரும், இதால குத்துனா ரத்தம் வருது நின்று போகும் அப்படின்னு சொன்னான். மறுபடியும் ஐசி ஐசி அடுத்தாப்புல வரும்போது என் கையில இந்த வேப்பங்குச்சியா இருந்ததுன்னா what is this அப்படின்னா, this is my tooth brush அப்படின்னு சொன்னான். டூத் பிரஷ் அப்படின்னு மேல தூக்குனான், புருவத்தை தூக்குனான். கொஞ்ச நேரம் இப்படி கடவாப்பல்ல வச்சு இப்படி மென்னுட்டு now you can see the பிரஷ்னா IC ஐசின்னு அந்த புருவத்தை மேல தூக்குனான். நான் சொன்னேன் there is something more than Thisna. What is இட்னா, ஒன்னு இதுல பிரஷும் பேஸ்டும் தனித்தனியா இருக்கு பாரு, ரெண்டும் ஒண்ணுக்குள்ளேயே இருக்கு பாருன்னா.
அவ மறுபடியும் அவன் ஐசின்னு நான் பாருங்க, இதுக்கு மேல கொஞ்சம் இருக்குதுன்னு சொன்னான். What is it அப்படின்னு கேட்டான். ஒண்ணுதான் பிரஷிங் பேசிங் கீழே போட்டீங்கன்னா அங்க இருக்க உயிரெல்லாம் செத்துரும், நான் இதை போட்டேன்னா அதுக்கப்புறம் உயிரெல்லாம் மல்டிப்ளை ஆகி வளரும் அப்படின்னு சொன்னான். அவன் நிக்கவே இல்லை, ஐசி ஐசின்னு ஓடிட்டான். நம்மகிட்ட இருந்த ஞானம் அவ்வளவு பெரிய ஞானம் ஐயா. அந்த நம்ம முன்னோர்கள் வந்து தலைமுறை தலைமுறை அப்படி கைமாற்றி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. சரிதானா? இதை விட்டு விட்டு எங்கேயோ ரொம்ப வசந்ததுன்னு சொல்லி அந்த மந்திரிகள்லாம் கொண்டு வந்து நம்ம கையில தலையில திணிச்சாங்க பாருங்க. அது எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறோம். மறுபடியும் அந்த கணியன் பூங்கன்னு தான் நிக்கிறான். தீதும் நன்றும் பிற தரவாரா. அறிவு அறிவுன்னு நிறைய பேர் அறிவு தேடல்ல போனோம். நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்ச பிறகு அறிவு தேடல்ல நிறைய பேர் போனோம். ஆனா எங்க ஓட்ட விட்டுட்டோம்னா இந்த அறிவுல ரெண்டு இருக்குங்கிறத நம்ம மறந்துட்டோம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதி வச்சத எல்லாரும் வரி வரியா படிக்கணும், வார்த்தை வார்த்தையா படிக்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும். ஒரு நூல் வந்து அவர் ஏழு வார்த்தையில எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. திருக்குறள் மட்டும் படிச்சா நமக்கு புரியல. அப்ப அது ஒருத்தர் கூட இருந்து நமக்கு ஒத்துழைக்க வேண்டியிருக்குது. அவர் என்ன சொன்னாரு? பகுத்து உண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை அப்படின்னு சொன்னார். அறிவுன்னு சொல்லி அவருக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் எல்லாம் எதை எதெல்லாம் அறிவுன்னு சொல்லி இருக்கிறாங்களோ அதுல எல்லாம் சலிச்சு புடைச்சி எடுத்து பாத்தீங்கன்னா தலையாயதான் நிக்கிறது என்ன இருக்குன்னா பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல். எல்லா உயிர்களையும் நம்ம பாதுகாக்கணும், அதுதான் தலை சிறந்த அறிவு.
வெளிச்சம் எப்படி இந்த பூமிக்குள்ள வந்துச்சோ அது மாதிரி அறிவு வெளிச்சம் நம்ம எல்லா தலைக்குள்ளேயும் போக வேண்டியிருக்குது. மனிதர்கள் பிறப்பு ரொம்ப முக்கியம் இல்ல, மனிதர்கள் இறப்பு தான் ரொம்ப முக்கியங்க. இல்ல நான் ரொம்ப வலுவா இருக்கிற ஆளு. எப்படி பிறந்தீங்க, எந்த ஊர்ல பிறந்தீங்க, யாருக்கு பிறந்தீங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நீங்க இறக்கும் போது எதை விட்டுட்டு போறீங்களோ அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனால இறப்புலதான் எனக்கு அதிக நம்பிக்கை உண்டு. அப்ப நம்மாழ்வாருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுங்கிறது என்ன அப்படின்னா, நம்முடைய எதிர்காலத்துக்காக வேண்டி சிறப்பான ஒரு வாழ்க்கை முறையை வகுத்துக்கிறது இருக்குல்ல, அதுதான் அதான் முக்கியம். தக்கார் தகவு இலர் என்பது அவர் அவர் எச்சத்தால் காணப்படும். அவன் வாழ தகுந்தவனா இல்லையாங்கிறது அவன் எதை விட்டுட்டு போறாங்கிறத வச்சுதான் முடிவு செய்யப்படும். அதான் வள்ளுவர் சொன்ன விஷயம். எல்லாரும் மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயம்தான். அதனால பிறந்த நாளைக்கு சாக்லேட்டுங்கிறதே பெரிய காரியம்னு நாட்டுல எல்லாம் தின்னுகிட்டு இருக்கிறாங்க. அதனால பிறப்புங்கிறது முக்கியம் இல்ல. எப்ப பிறப்புன்னு ஒண்ணு வந்துருச்சோ அப்பயே இறப்பு அதுக்குள்ள அடக்கமாவே இருக்குது. அப்படி பிறப்புக்கும் இறப்புக்கும் நலைவுல இருக்கிற அந்த போராட்டத்தை தான் வாழ்க்கைன்னு சொல்றோம்.
அந்த மக்களை அறியாமையில வச்சுக்கிறதுக்கு ஆறு துறையில செயல்படுறாங்க. ஒண்ணு சாராயத்தை வாயில ஊற்றி விடுறாங்க, அல்லது சினிமாவை வீட்டுக்கு கொண்டு போயிடுறாங்க, கோயில் திருவிழாவை நடத்துறாங்க ஆண்டவன் பார்த்துக்குவான்னு, அப்ப அரசியல் மாநாடு நடத்துறாங்க தலைவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு. அப்புறம் வந்து தேர்தல் வருது, நம்ம ஓட்டு போட்டாலும் ஜெயிச்சிட்டாரு எல்லாம் ஆகி போகணும்னு நம்புறாரு. அப்புறம் பள்ளிக்கூடம் கல்லூரி எல்லாம் வச்சு அவன் வந்து அறிவில்லாதவனாவே உண்டு பண்ணி அடுத்தவனுக்கு வேலை செய்யற அடிமையா வெளியில தள்ளி விடுறாங்க. இது மாதிரி ஆறு துறையில மக்களை அறியாம வச்சுக்கிறதுக்கு அரசாங்கம் வேலை செய்யும் போது எவன் தப்ப முடியாது.
இந்த பூமியை சாவடிச்சா இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரையும் தனக்கு அடிமையாக்கிட முடியும் அப்படின்னு அமெரிக்க பன்னாட்டு கம்பெனிகள் நினைக்குது. இங்க இருப்பவர்கள் அவர்களுக்கு ஏஜென்ட் வேலை பார்க்கறாங்க. ஆகையினால நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டோம்.
நம்ம தமிழர்கள் வந்து நிலத்தை நாளா பிரிச்சாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்னு பார்த்தாங்க. குறிஞ்சினாக்கா மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைன்னா காடும் காடு சார்ந்த இடமும். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் தெரியும் பாலை என்னும் படிமங்கொள்ளும்னு எழுதியும் வச்சாங்க. அதாவது காடா இருக்க வேண்டியது காடா இருக்கணும், மலையா இருக்கிறது மலையா இருக்கணும். அதுல போய் சாலை போடுறது, அதுல போய் நம்ம மாளிகை கட்டுறது, அல்லது அதுல போய் நான் டீ பயிர் பண்றது, உருளைக்கிழங்கு பயிர் பண்றதுன்னு போனோம்னா அந்த இடம் வந்து பாலை நிலம் ஆயிடுதுன்னு சொன்னாங்க. இப்ப நம்ம மலைகள் பாலை நிலம் ஆயிட்டுது. அது
இவ்வாறு இப்ப மண்ணள்ளி வித்துட்டான். ஆறு முப்பத்தி ரெண்டுன்னு திண்டாச்சு. இப்ப எம் சாண்டுன்னு மலைக்கு போறான். மலையில இருந்துதான் நமக்கு அருவி, அருவியில இருந்தா ஆறு நீர் சோறு. இப்ப மலையை குடைய போறான் கல்குவாரின்ட்டு. இந்த ஸ்டாண்டு மண்ணு நம்ம கற்களை நொறுக்கி விற்க போறான். அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்க, நம்மளால மரம் இல்லைன்னா நட்டு வளர்த்து நம்ம பிள்ளை குட்டிகளுக்கு வச்சிடலாம். தண்ணி இல்லைன்னா சேமிச்சு வச்சுட்டு போகலாம், சாலை இல்லைன்னா போட்டுட்டு போகலாம், வீடு இல்லைன்னா கட்டி வச்சுட்டு போகலாம், இதெல்லாம் செஞ்சு விட்டுட்டு போகலாம், கல்வி இல்லைன்னா கொடுத்துட்டு போகலாம், மருத்துவம் இல்லைன்னா அதை கத்து கொடுத்துட்டு போகலாம். ஆனா மலையையும் மணலையும் நம்மளால உருவாக்க முடியாது. அதை நல்லா கவனிச்சுக்கணும். அதை முழுக்க அழிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சு வந்து காப்பாத்திடணும். ஏன்னா நம்ம சோழி முடிச்சு விட்டுருவாங்கப்பா, கவனமா இருக்கணும். அப்புறம் அம்மா நாள் வராது, ஆத்தா நாள் வராது சாமி, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
அத நிலக்கரி சுரங்கமாகவும் மீத்தேன் சுரங்கமாகவும் மாத்திர வேலையில மத்திய அரசாங்கம் கம்பெனிக்காரனுக்கு ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கான் ரெண்டாயிரத்தி பத்துல. அப்போ இந்தியாவுல எல்லாரும் சாப்பிடணும்னு இந்த அரசாங்கம் திட்டம் வச்சிருந்தாக்க நெல் விளையிற களஞ்சியத்தை வந்து நிலக்கரி சுரங்கமா மாத்துவாங்களா? ஆகையினால இப்ப இருக்கிற அரசு நம்முடைய அரசு இல்ல. நம்ம எம்எல்ஏ, நம்மள எம்பி, நம்ம மந்திரி, நம்மளுடைய ஆட்சி தான் இனிமேல் தான் வரும். வரும்போது இந்த நிலம் விவசாயிகள் கையில இருக்கும்.
அப்பப்பா அபாபாபா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு, அலை மோதும் ஏழையின் கண்ணீர் தெருவோரம் போய்ப்பாரு, தெருவோரம் போய்ப்பாரு. என்ன கொடுமை, என்ன கொடுமை, இந்திய நிலைமை எங்க பார்த்தாலும் இப்படியா? என்ன கொடுமை, இந்திய நிலைமை எங்க பார்த்தாலும் இப்படியா என்ன நினைச்சிடாதீங்க, வேணாங்க. இது சுதந்திர நாடு, நம்புங்க. அப்பாப்பா அப்பாப்பாப்பா, சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு, அலை மோதும் ஏழையின் கண்ணீர் தெருவோரம் போய்ப்பாரு.
அடுத்ததாக இயற்கை பேரறிஞர் நமது ஐயா நம்மாழ்வார் அவர்களுக்கு அண்ணன் சுடர் வணக்கமும் மலர் வணக்கமும் செய்வார்கள்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். இயற்கை வேளாண் பேரறிஞர் நம்மாழ்வாருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நம் பெரிய தந்தைக்கு நாம் தமிழரின் புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். உழவர் போற்றும் பெருந்தமிழர் நம்மாழ்வாருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நம் பெரிய தந்தைக்கு நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நம் பெரிய தந்தை நாம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வேம்பின் உரிமையை மீட்டெடுத்த நம்மாழ்வாருக்கு புகழ் வணக்கம்.
வேம்பின் உரிமையை மீட்டெடுத்த நம்மாழ்வாருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நம் பெரிய தந்தைக்கு நம் நாம் தமிழரின் புகழ் வணக்கம்.
நாம் பெரிய நாம்.